Good afternoon. அனைவருக்கும் மதிய வணக்கம். First of all, congratulation to the entire team of faculty members of GHSS Uthamapalayam. Especially special congratulation to the HM. நல்ல நல்ல முறையில் சிறப்பாக பணிகள் செஞ்சு நிறையா அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. First of all, it's a great moment. அதுக்கெல்லாம் எல்லா ஃபேக்கல்ட்டிஸும் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். That's a great thing. Another important thing is that, especially for students community, is it audible, right? கேக்குதுங்களா? Okay, good. The thing is that I'm going to start the session with our Abdul Kalam's quote. Abdul Kalam, who is Abdul Kalam? ஏவுகணை நாயகன் யாரு? அப்துல் கலாம், ஆப்வியஸ்லி. ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம், the missile man of India. Just 5 மினிட்ஸ்ல முடிச்சிடறேன். The thing is that என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோட் சொல்லியிருக்கார். Education is the most powerful weapon which you can use to change the world. So education is very very important for your career. ஏன்னா நிறைய பேர் அது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜஸ்ட் லைக் that, just வந்தா ஜாலியா படிச்சுட்டா போதும், ஜாலியா இருந்தா போதும், வந்துட்டு போனா போதும்னு நினைக்கிறாங்க. It's not like that. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்கள் படித்து நிறைய நல்ல நல்ல பொசிஷன்ல ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர்லயா இருக்கட்டும், நாசாலா இருக்கட்டும், எல்லா பொசிஷன்லயும் இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு எக்யூப் ஆயிட்டு இருக்கவங்க தான் நிறைய பேர். I think you know that space research centre ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பொசிஷன்ல இருக்கிறது யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரைல இருந்து இப்போ வரைக்கும் இப்போ ரீசெண்டா அப்பாயிண்ட் ஆயிருக்கிறதும் பாத்தீங்கன்னா ஃப்ரம் ஜிஹெச்எஸ்எஸ் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் தான். Got it? So எஜுகேஷன்ல ஹிடன் காயின்ட் வேர்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, the most powerful thing is that knowledge, right? Knowledge. அந்த நாலேஜ் இருந்தா மட்டும்தான் உனக்கு எங்கேயா இருந்தாலும் அந்த நாலேஜ் ஒன்று உயர்த்தும். Knowledge always makes you proud, right? Knowledge, listen students, knowledge always makes you proud. Knowledge always makes you great. அந்த அறிவு தான் உன்னை உயர்த்தும். நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த situation when compared to the, because we are in தமிழ்நாடு, we have to thankful to our God. ஏன்னா நம்ம நல்ல ஒரு நாட்டில் இருக்கோம். When compared to the Bihar, அந்த உத்தரப்பிரதேசல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் அவங்களுக்கு ஒரு கிளாஸ் students ல இருக்கிற பெஞ்ச் கவுண்ட் பண்ண கூட தெரியாது. Got it? Bench எவ்வளவு பெஞ்ச் இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ண சொன்னா கூட தெரியாது. பட் நீங்க வந்து இப்ப சயின்ஸ் எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா வெரி வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. It's very happy moment. Especially I would like to thank our Atal Lab tinkering incharge sir. இப்போ தான் மீட் பண்ணோம். நிறைய பண்ணியிருக்காங்க. Good thing. C, நீங்க ப்ராஜெக்ட் அந்த நாலேஜ் நீங்க இம்ப்ரூவ் பண்றப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, டெஃபினட்டா நீங்க ஒரு பொசிஷன்ல போயிருப்பீங்க. ஸோ நாலேஜ் இல்லைன்னா மட்டும்தான் உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர்ட் பர்சன் தேர்ட் கிரேடை ட்ரீட் பண்ற மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணிடுவாங்க. ஸோ என்ஹான்ஸ் your knowledge. உங்க அறிவுத்திறனை வளர்த்திக்குங்க. அந்த அறிவுத்திறனை வளர்த்திக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கல்லூரி, இந்த Schools தான். School செட்டப்ஸ்ல படிக்கிறீங்க, மக்கப் பண்றீங்க, அதை தாண்டி ப்ராக்டிக்கலா உங்க நாலேஜை என்ஹான்ஸ் பண்ணிக்கோங்க. Knowledge makes you proud always. அந்த Education இருந்தா மட்டும்தான் நீங்க ஒரு பொசிஷன்ல போயிட்டு ஒரு நெக்ஸ்ட் லெவல்ல மூவ் ஆக முடியும். அந்த நாலேஜ் இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க கேட்டீங்கன்னா, உனக்கு எந்த நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அதே பொசிஷன்ல வச்சிருவாங்க. புரியுதா? இந்த ஒரு students கம்யூனிட்டியில இருக்கவங்க உங்களோட சப்ஜெக்ட்ஸ் நீங்க லேர்ன் பண்றப்ப எந்த சப்ஜெக்ட்ஸ் லேர்ன் பண்றதுனால just don't mug up the things. ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷரோட லேர்ன் பண்ணுங்க. அந்த லேர்ன் பண்ற உங்களை அந்த இதுதான் உங்களை உயர்வடைய வைக்கும். And then very important thing is that respect your parents, because நீங்க இந்த பொசிஷன்ல இருக்கீங்கன்னா வேற, as I mentioned earlier, இப்போ பிஹாரா இருக்கட்டும் எங்கேயா இருக்காங்க, ஒரு பேரண்ட் அவங்க வீட்டில் வறுமையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க கேட்டாங்கன்னா, அவங்க வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்க தன் பசங்களை. பெயிண்ட் வேலைக்கு போட்டோம், கட்டட வேலைக்கு போட்டோம், அந்த வேலைக்கு போட்டோம், இந்த வேலைக்கு போட்டோம்னு அனுப்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் தான் பேரண்ட்ஸ் என்ன கஷ்டப்பட்டாலும் என்ன பண்றாங்க, படிக்க வைக்கிறாங்க. அந்த படிப்பை மெயினா ஃபோக்கஸ் பண்ணி நீங்க அந்த நல்லா படிச்சு நல்ல பொசிஷனுக்கு வர மாதிரி நீங்க படிக்கணும். ஏன்னா ஜாலியா இருக்கலாம், எவ்வளவு ஜாலியா வேணாலும் உங்க லைஃப்ல இருந்தலாம், ரைட்? உன்ன மாதிரி யாரும் ஜாலியாகவும் இருக்கக்கூடாது, உன்ன மாதிரி படிப்புல ஃபர்ஸ்டாவும் யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணிக்கணும். ஜாலியா இருங்க, எங்க வேணாலும் சுத்துங்க, என்ன வேணாலும் பண்ணாலுமே அது ஒரு லிமிட்டடோட பண்ணிட்டு Education, அகாடமிக்ஸ், படிப்புன்னு வரப்ப எது ஃபர்ஸ்ட் வரணும்? எது ஃபர்ஸ்ட் வரணும்? படிப்பு மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வரணும். Got it? அந்த படிப்பு நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வாங்க. வாழ்த்துக்கிறேன். Thank you, thank you for this great opportunity. Core area என்னன்னா துறை சார்ந்த வேலை வாய்ப்புகள். We are placing the students on ITs, TCS, Wipro, Capgemini, Tech Mahindra, IBM, Zoho. I think உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ப்ளஸ் டூ students க்கு. அந்த மாதிரி ஐடி கம்பெனிஸ் எல்லாம் நம்ம students ஐ பிளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். Apart from IT, we are placing especially on core areas. ஏன்னா we are having industry at Coimbatore, Bharani Hydraulics Press Manufacturing Machine. With the help of that industry, we are creating a huge placement opportunities. வேலை வாய்ப்புகள் வந்து துறை சார்ந்த வேலை வாய்ப்புகள் வந்து apart from IT create பண்ணிட்டு இருக்கோம். Just for your information, I am mechanical department and also I'm taking care of placement and training and placement. Thank you.
நன்றி.